அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான்கு நற்பாக்கியங்கள் நல்கட்டும். உலக நற்பாக்கியங்கள் என்பது உடல் சுகம், நல்ல நிலைமை, மகிழ்ச்சியான வாழ்வு, வெற்றி, நல்லறிவு, அருள் வளம், பொருள் வளம், குழந்தை வளம் ஆகியவைகளை குறிக்கும். எனினும் உலக நற்பாக்கியங்கள் குறித்து நபிமொழியில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. இந்த நான்கு நற்பாக்கியங்கள் முக்கிய இடத்தை பிடிக்கின்றது. நான்கு நலவுகள் நற்பாக்கியங்களில் அடங்கும். அவை நல்ல மனைவி, விசாலமான வீடு, நல்ல அண்டை வீட்டார், மகிழ்ச்சியான வாகனம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு மனிதனின் சராசரியான வாழ்வு இந்த நான்கில்தான் அமைந்துள்ளது. இந்த நான்குமே சாதாரண மனிதனின் வாழ்க்கைக்கு அவசியமானது. சில சந்தர்ப்பங்களில் இவை தேவை இல்லாவிடிலும் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் அவை நிச்சயம் தேவை. உலகின் எல்லா காரியங்களும் இந்த நான்கு நற்பாக்கியங்களில் அடங்கிவிடுகின்றது. மேற்கூறப்பட்ட நான்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியம் அமைய வேண்டும் இறைவனின் அருட்கொடைகளாக அமைகின்றது. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி வரப்பில் ஆலமீன்.